வணக்கம் நண்பர்களே. எல்லா நண்பர்களும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து இறைவன்கிட்ட நீங்கள் வந்து என்னடா நான் அந்த கோயில் இந்த கோயில் போகிறேன், எல்லாம் சித்திரம் அந்த சித்திரம் இந்த சித்திரம், எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி யூடியூப்லலாம் நிறைய விஷயம் நான் வந்து பார்க்குறேன், செய்கிறேன். ஆனால் அது எதுவுமே வந்து ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதில் ஃபஸ்ட்டு நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, நல்லா உங்களுக்கு த- வந்து நல்லா அன்பு செலுத்தக்கூடிய திறன் இருக்கணும், தைரியம் இருக்கணும், வைராகியம் இருக்கணும். இறைவன்கிட்ட கேட்டு அதிகாரமோட உரிமையோட கேட்டு பெறக்கூடிய அந்த ஆற்றல், அந்த அதிகாரம் இருக்கணும். எல்லாத்துக்கும் நீ பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். எவ்வளோ நீ தைரியமாக இருக்கிறியோ நீ அவ்வளோ வந்து இறை இறை ஆற்றலும் இறைவனுடைய எல்லாம் பெற்றுக்கலாம், உன் வாழ்க்கையை சுபிட்சமாக வச்சுக்கலாம். அதனால் வந்து குழம்பாதீங்க, தைரியமாக இருங்க. அந்த உலகத்தில் எதுவும் எடுத்துன்னு வரல, நம்ம வரும்போது போகும்போது எதுவும் எடுத்துன்னு போகிறதும் கிடையாது. எல்லாம் இங்கே வர்றது இங்கே தான் விட்டு போக போகிறோம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், போ செய்யணும். அதே மாதிரி ஒரு இடத்துல உனக்கு சரியில்லை, உன்னை மதிக்கல, இல்லைன்னா அங்கே கஷ்டம் வந்துச்சுன்னா ஒரு ஏரியா விட்டு ஒரு அடுத்த ஏரியா போயிடுங்க. நல்லா சுபிட்சமாக நல்லா இருப்பீங்க எப்பவுமே. அதே மாதிரி ஒரு ஊர்ல இருந்து முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கு மேலே இருந்தேன்னா அது வேலைக்கு ஆகாது. அதனால் தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம். வாழ்க்கையில் நான் இருக்கிறேன்ல, பார்த்துக்கலாம், விடுவேன். <laughs>